திரு அருந்தவபாலன், tamil தேசிய உணர்வாளர் திரு அருந்தவபாலன் மாஸ்டர் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அதே போல மாநகர சபையினுடைய மேயர் வேட்பாளர் திரு தீபன் திலீசன் அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய ஏனைய வேட்பாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு பின்னால் இன்னமும் பல தலைவர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய உரையை மிக சுருக்கமாக நான் ஆற்ற விரும்புகின்றேன். இந்த தேர்தலிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலை போல இல்லாமல், பாராளுமன்ற தேர்தலை போல இல்லாமல், பல விதமான வினோதமான வேடிக்கையான பொய்களும் பீரங்கி வேட்டுகளும் அதிர் வேட்டுகளை கிளப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிடைத்தன, பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் எண்பதாயிரம் வாக்குகள் கிடைத்தன. இதிலே குறைந்து விடுமோ என்று பயந்து யாழ்ப்பாண மாநகர சபையையும் வல்வெட்டித்துறை நகர சபை போன்றவற்றை தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய அந்த மண்ணையும் நாங்கள் கைப்பற்றி விட்டுவோம் விட்டோம் என்று உலகுக்கு காட்டுவதற்காக ஏனைய பல சபைகளையும் பிடிப்போம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரவு பகலாக அமைச்சர் குழாம் ஜனாதிபதியோடு உட்பட ஓடி வந்து கொண்டிருக்கிறார். கடற்தொழில் அமைச்சருக்கு இப்ப வந்து கடற்கரை ஓரங்கள்ல வல்வெட்டித்துறை போன்ற பகுதிகளிலே மீன் பிடிக்காத குறை வீடுகளிலே வந்து வலையை வீசி இரவு பத்து மணியை கடந்து பெண்களை அழைத்து வல்வெட்டித்துறையை எப்பாடு பட்டாவது பிடித்தே தீருவேன் என்று கங்கணி கண்டிருக்கிறார். நேற்றைய தினம் இன்னொரு சுவையான செய்தி, அவருடைய ஒரு இணையதளத்திலே ஒரு பாடல், அந்த பாடலிலே தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் வெண்கல சிலை அமைப்போம், அதே போல தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு நாங்கள் அது இறங்குதுறை அமைக்கப்படும் ஜெட்டி, அதைத்தான் ஜெட்டியைத்தான் ஜட்டி என்று சொன்ன இந்த அமைச்சர் நல்ல வேளை இப்பொழுது இந்த பாட்டிலே ஜட்டி என்று வரவில்லை, இறங்குதுறை என்று வந்திருக்கிறது. நான் இன்றைய தினம் உடனடியாக ஊடகவியலாளர்களுக்கு சொன்னேன், சவால் விடுகின்றேன், அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லட்டும், தமிழக தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை அமைப்போம், என்ன சரீரம் இறங்குதுறை என்று சொல்லட்டும், அதை நாங்கள் பெற்றோருடைய பெயரை சொல்லுவோம் என்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது.